கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நீ இனி எந்த தீங்கிற்கும் அஞ்ச மாட்டாய். செப்பனியா 3ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். இஸ்ரவேலின் அரசராகிய ஆண்டவர் உன் நடுவில் இருக்கின்றார். நீ இனி எந்த தீங்கிற்கும் அஞ்ச மாட்டாய். பிரியமானவர்களே, இறைவன் நம் நடுவில் இருந்தால் நாம் எந்த தீங்கை குறித்தும் அஞ்ச தேவையில்லை. அவரே நம் சார்பாக செயல்படுவார். நாம் எதை குறித்தும் பயப்படவோ கலக்கமடையவோ தேவையில்லை. இறைவன் நம்மை தம் கண்ணின் மணி போல பாதுகாத்திடுவார். யார் நமக்கு விரோதமாக எழும்பினாலும் அவர் எல்லாவற்றையும் முறியடித்து நம்மை பாதுகாப்பார். இறைவனை நம்பினோரை அவர் ஒருபோதும் கைவிட மாட்டார். தீங்கு நம்மை சூழ்வது போல தோன்றினாலும் அவற்றால் நம்மை மேற்கொள்ள முடியாது. அவருடைய தூதரை அனுப்பி நம்மை பாதுகாப்பார். வேதத்தில் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்ற 3 பேரும் பாபிலோனிய மன்னன் நெபுகத்நேசர் நிறுவிய பொன் சிலையை வணங்க மறுத்ததற்காக அந்த 3 பேரையும் எரியும் தீச்சூளையில் தூக்கி போட்டனர். ஆனால் அந்த 3 பேரும் இறைவனை நம்பினார்கள். தம்மை விடுவிக்குமாறு இறைவனிடம் வேண்டினார்கள். இறைவனின் தூதர்கள் தீச்சூளையில் இறங்கி வந்து அவர்களை பாதுகாத்தார். எந்த தீச்சூளையாலும் அவர்களை ஒன்றுமே செய்ய முடியவில்லை. இறைவன் அவர்கள் நடுவில் இருந்ததால் அவர்களை எந்த தீங்கும் அணுகவில்லை. நாமும் எந்த சூழ்நிலையிலும் இறைவனை விடாது அவரை உறுதியாய் பற்றி கொண்டு வாழ்ந்தோம் என்றால் அவர் நம்மை எந்த தீங்கும் அணுகாது பாதுகாப்பார். அன்பு இறைவா, எங்களை பாதுகாக்கும் கேடயம் நீரே. நீரே எப்போதும் எங்களுடனே இருந்து எல்லா தீங்கினின்றும் எங்களை விடுவித்து பாதுகாத்து வழிநடத்தும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம். ஆமேன்.